நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தனின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொந்தமாக தொழில் செய்யலாமா அல்லது வேலைக்கு செல்லலாமா? ரொம்ப வருஷமாக நான் வேலைக்கு போயிட்டே இருக்கேங்க. ஒரு சொந்தமாக ஒரு தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன், ஒரு கடை வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாவது முன்னேறணும்னு பார்க்குறேங்க. இந்தமாரி வேலைக்கு போயிட்டே இருந்தால் எந்த காலத்தில் தான் நான் முன்னேறதுன்னு தெரியல. அதனால் சொந்தமாக தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன். அதுமாரி அமைப்பு என்னுடைய ஜாதகத்தில் இருக்காங்க சார், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன். ஏதாவது ஒரு கடை வச்சாவது கொஞ்சம் முன்னேறலாம்னு பார்க்குறேன் அப்படின்னு பொதுவாக வந்து கேட்பாங்க. அப்போ அது போன்ற அமைப்பு ஜாதகத்தில் இருந்தால் அதை நம்ம செய்யலாம். அப்போ என்னென்ன அம்சங்கள்லாம் ஜாதகத்தில் இருந்தால் சொந்தமாக தொழில் செய்யலாம், என்னென்ன அம்சங்கள்லாம் இருந்தால் வேலைக்கு செல்லலாம். அதுலேயும் அரசாங்க வேலை இருக்குது, ப்ரைவேட் வேலை இருக்குது, உயர்ந்த அதிகாரி வேலை இருக்குது, இப்படி நிறைய வேலைகள் இருக்குது. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறது இருக்குது, நிறைய இருக்குது. வேலைகளில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சொந்த தொழிலே எந்தெந்த நிறைய தொழில்கள் இருக்குது. இந்த தொழில் இருக்குது, இரும்பு சமான தொழில்கள் இருக்குது, கட்டட ரிலேட்டடான தொழில்கள் இருக்குது, ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் இருக்குது, நிறைய தொழில்கள் இருக்குது. அப்போ எந்த மாரி தொழில்கள் ஒரு மனிதனுக்கு அமையும்? ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கின்றதோ, அதிக சுபத்துவம்னா என்னங்க சார்? அந்த கிரகம் ஒரே நேரத்தில் குருவுடனும் சுக்கிரனுடனும் தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். குருவினுடைய வீட்டில் சுக்கிரனுடைய பார்வையில், அல்லது சுக்கிரனுடைய இணைவில் குருவினுடைய பார்வையில், அல்லது குருவின் வீட்டில் அம்சத்தில் சுக்கிரனுடைய இணைவில் சுக்கிரனுடைய வீட்டில், இது போன்று அது தொடர்பு கொண்டிருக்கும் போது அந்த கிரகம் அதிக சுபத்துவத்தை அடைகின்றது. அந்த கிரகத்தினுடைய எண்ணங்களும் தொழில்களும் தான் ஒரு மனிதனுக்கு அமையும் என்பது திரு ஆதித்ய குருஜி ஐயா அவருடைய உறுதியான, உண்மையான, தெளிவான, அருமையான கூற்று என்று சொல்லலாங்க. அந்த அமைப்பில் சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு பார்க்கும்போதுங்க, லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். எங்கே போய் எங்கே வந்தாலும் நீங்கள் உடனடியாக எங்கே பார்க்கணும்? லக்னம் நன்றாக இருக்கின்றதா, லக்ன அதிபதி நன்றாக இருக்கின்றாரா அப்படிங்கிறத நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அதே போல் 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதி, 6ஆம் அதிபதி வேலைக்கு செல்லக்கூடிய அதிபதி. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இருந்து 10ஆம் அதிபதியும் பலமாக இருந்தால் சொந்தமாக தொழில் செய்யலாம். அதற்கு நிபந்தனைகள் என்னென்ன? அதற்கான காலகட்டம் வருகின்றதா? உங்கள் லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய தசைகள் நடக்கின்றதா? உதாரணத்திற்கு மேஷ லக்னத்திற்கு சூரிய பகவானுடைய தசை, சந்திர பகவானுடைய தசை, குரு பகவானுடைய தசை, இதெல்லாம் யோகம் தரக்கூடிய தசைகள். ரிஷப லக்னத்திற்கு சுக்கிர தசை, சனி பகவானுடைய தசை, புதன் தசை யோகம் தரக்கூடிய தசைகள். இது போன்று ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகம் அவயோகம் என்கின்ற திசைகள் இருக்குது. உதாரணத்திற்கு மேஷ லக்கணத்திற்கு புதன் தசை வரக்கூடாது, ரிஷப லக்கணத்திற்கு குரு தசை வரக்கூடாது, மிதுன லக்கணத்திற்கு செவ்வாய் தசையினுடைய காலகட்டம் கடுமையான காலகட்டம், கடக லக்கணத்திற்கு சனி பகவானோட திசை, சிம்ம லக்கணத்திற்கு சனி தசை, கன்னி லக்கணத்திற்கு செவ்வாய் தசை, துலா லக்கணத்திற்கு குரு தசை, விருச்சக லக்கணத்திற்கு புதன் தசை, தனுசு லக்கணத்திற்கு சுக்கிர தசை, மகர லக்கணத்திற்கு சூரிய தசை, கும்ப லக்கணத்திற்கு சந்திர பகவானோட தசை, மீன லக்னத்திற்கு சுக்கிரனுடைய திசை. இதெல்லாம் அவயோக திசைகளாக வரும். இது போன்ற திசைகள் நடந்துகிட்டு இருக்கா? அவயோக புத்திகள் நடக்குதா? சஷ்டாசக கிரகத்தினுடைய தசாபதி நடந்துகிட்டு இருக்கா? தற்போது அஷ்டம சனி ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கா? இது போன்ற காலங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருந்தாலும் முதலீடுகளை அதிகப்படியாக போடுவதற்கு தெளிவான உறுதியான முடிவை எடுத்துவிட்டு செய்யணும். உடனடியாக தடாலடியாக இறங்கக்கூடாது. அப்போ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இல்லைங்க சார், என்னுடைய ஜாதகத்தை என்னுடைய ஜாதகம் எப்படி கடக லக்னம் சார், எனக்கு வந்து சூரியனோட தசை நடந்துட்டு இருக்குங்க, நல்ல தசை தான் சார் நடக்குது எனக்கு, ரெண்டு கூடிய தனாதிபதி சார், அவருடைய தசை நடக்குது, செய்யலாமாங்க சார்? செய்யலாங்க. சூரியன் நல்லா இருக்காரான்னு பாருங்கள். நல்லா தான் சார் இருக்கார், உச்சமாக இருக்காருங்க சார், குருவினுடைய இணைவில் இருக்காருங்க சார். சூரியன் அப்போ சூரியன் பலமாக இருக்காரா? அப்போ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், சூரிய ஒளி மின்சாரம், சோலார் பேனல், மின்சார உபகரணங்கள் விற்பனை செய்தல், இது போன்ற விஷயங்களை சூரியனுடைய, என்ன சூரியன் குருவோட இணைஞ்சிருக்காருன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ சூரியன் பலமாக இருக்கின்றார் என்று சொல்கிறீங்க. அப்போ அது போன்ற விஷயங்களில் ஈடுபடுங்க. அப்போ அந்த கிரகம் வலுவாக இருக்கின்றது. லக்னாதிபதி பலம் இழந்து 10ஆம் அதிபதி பலமாக 6ஆம் அதிபதி பலமாக இருந்தால் வேலைக்கு போகணும், அதான் நல்லது. வேலைக்கு போனால் மிக சிறப்பான நல்ல அமைப்பு வரும். ஏன்னா லக்னாதிபதி பலம் இழந்திருக்கின்றார். தொடர்ச்சியாக வேலைக்கு செல்லும்போது அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ வேலைக்கு போகணும். சில பேர் பார்த்துருக்கீங்களா, வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு சொந்த தொழில் பண்ணி லாஸ் ஆகிருப்பாங்க. ஏன் சார் இதுமாரி ஆனது, சொந்த தொழில் நான் செய்யலான்னு? ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்குது? வேலைக்கு செல்லணும் என்ற அமைப்பு இருக்குது. நீங்கள் வேலைக்கு போங்க, பார்த்துக்கலாம், பொறுமையாக இருங்க என்று தான் சொல்ல முடியும். அப்போ லக்னாதிபதி பலமாக இருக்கின்றார், 10ஆம் அதிபதி பலமிழந்து இருக்கின்றார். இப்போ என்ன சார் பலனு? லக்னாதிபதி பலமாக இருந்து 10ஆம் அதிபதி பலம் இழந்தால் தசைக்கு ஒரு தொழில் அமையும். தசாநாதனுடைய காரகத்துவத்தில் தொழில் போவாங்க. ஒரு ஜாதகத்தில் புதன் அதிகப்படியான சுபத்துவமாக இருக்கின்றார், குருவோடு நெருங்கி இணைகின்றார், சனியும் சுபத்துவமாக இருக்கின்றார். ஆனால் அவருடைய எண்ணங்கள் எங்கே தெரியுமா போகுது? சனி தொடர்பான தொழில்களுக்கே போகுது. ஏன் அப்படின்னா நடக்கிற தசை சனி தசை. அப்போ அந்த தசாநாதனுடைய காரகத்துவ எண்ணங்கள் அவருக்கு ஜாதகருக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இரும்பு சமமான தொழில்களுக்கு போகணும்னு நினைக்கிறார், கமிஷன் ரீதியான தொழில்களுக்கு போகணுங்கிற எண்ணங்கள் அவருக்கு இல்லை. புதன்னா மீடியேட்டர், கமிஷன், தரகு வியாபாரம், கம்ப்யூட்டர் கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதெல்லாம் புதன். சனின்னா ஆட்டோமொபைல், இது ஏஐ இப்போ வந்திருக்கு பாருங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதெல்லாம் சனி தொடர்பான துறைகளில் வரும். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், இரும்பு சமமான ஹார்ட்வேர்ஸ், இது போன்ற விஷயங்கள்லாம் இதில் வருது சனியினுடைய. அப்போ அதனுடைய எண்ணங்கள் அவருக்கு வருது. அப்போ உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் என்ன பார்க்கணும்? லக்னாதிபதி பலமாக இருக்கின்றாரா, லக்னம் பலமாக இருக்கின்றதா, 10ஆம் அதிபதி நன்றாக இருக்கின்றாரா? சில நேரங்களில் உயர்ந்த அதிகாரியெல்லாம் வராங்கல்ல, அவங்களுக்கு அப்போ லக்னாதிபதி பலம் இழந்திருக்குமானா பலமாக தான் இருக்கும். 6ஆம் அதிபதி கூடுதல் பலமாக இருப்பார். லக்னாதிபதி பலமாக இருந்து 6ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் கூடுதல் பலமாக இருப்பார். 6ஆம் அதிபதி கூடுதல் பலமாக இருந்தால் நல்ல வேலை, தொடர்ச்சியான கௌரவமான நல்ல வேலை. இதில் அரசாங்க வேலை, பிரைவேட் வேலைன்னு இருக்குது. சூரியன் பலமாக இருந்தால் அரசாங்க வேலைக்கு போகலாங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சூரியன் பலமாக, சிம்மம் சிம்மாதிபதி, சிம்ம வீடு, சிம்மத்தின் அதிபதியான சூரிய பகவான் நன்றாக இருக்கின்றாரா? யோகம் தரக்கூடிய அடுத்தடுத்தது ஒரு 35 ஆண்டுகளுக்கு யோகம் தரக்கூடிய தசைகள் நடைமுறையில் சென்று கொண்டிருக்கின்றதா? சீர்தூக்கி பாருங்கள். இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை. 8 12ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கின்றதா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை சார் 8 12 சுபத்துவம் இல்லைங்க சார், அப்போனா ஸ்டேட் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் யூனிஃபார்ம் சர்வீசஸ், செவ்வாய் சுபத்துவமாக இருக்கின்றாரா? இராணுவத்துறையில், போலீஸ் துறையில் வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். செவ்வாய் சனி சுபத்துவமாக இருக்கின்றாரா? கட்டடத்துறை, ஆர்கிடெக்சர், இன்ஜினியரிங் தொடர்பான துறைகளில் போகும். செவ்வாய் மட்டும் சுபத்துவமாக இருக்கின்றாரா? மருத்துவத்துறையான விஷயங்களில் வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். இதுபோன்று ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு காரகத்துவ தொழிலானது இருக்கின்றது. அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ரெண்டு 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொள்கின்றாரா? வாக்கால் பிழைக்கக்கூடிய, சொல்லிக் கொடுத்தல், வங்கித்துறைக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். 2 10ஆம் இடங்களோடு சனி சுபத்துவமாய் தொடர்பு கொள்கின்றாரா? வக்கீல் தொழிலில் செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அப்போ இது போன்ற விஷயங்களை 10ஆம் இடத்தோடு மட்டும் குரு தொடர்பு கொள்கின்றாரா? வங்கித்துறையில் வேலைக்கு போகலாம். 12ஆம் இடம் சுபத்துவமாக இருந்தால். 8 12ஆம் இடம் கடுமையான சுபத்துவமாக இருக்கின்றது, 12ஆம் இடம் சற்று வலுவான சுபத்துவமாக இருக்கின்றதா? வெளிநாட்டிலே தங்கி பணிபுரியக்கூடிய, வெளிநாட்டிலே பர்மனன்ட் ரெசிடென்ஸ் PR வாங்கக்கூடிய அமைப்பானது ஏற்படும். இதுபோன்று நிறைய தொழில்களானது அமைப்பானது இருக்கின்றது. ஆனால் நம்மளுடைய ஜாதகத்தில் வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற அமைப்பு இருந்துன்னா 6ஆம் அதிபதி வலுவாக இருக்க வேண்டும், 10ஆம் அதிபதி வலுவாக இருக்க வேண்டும், லக்னாதிபதி சற்று வலுவிழந்து இருந்தால் வேலைக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த விஷயத்தை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். எல்லாமே தசைகள் தான் சம்பவத்தை நிகழ்த்தும். தசை நடக்கணும். ஜாதகம் யோகமாக இருக்கின்றது, அற்புதமான ஜாதகமாக இருக்கின்றது என்ற அமைப்பை விட அங்கே தசை பலமாக இருக்கின்றதா, வருகின்ற தசை அந்த லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய தசைகள் நடக்கின்றதா என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்போ தான் நம்மளுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். ஏனோ தானோ என்று மேலோட்டமாக பார்க்க முடியாதுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.